ஐஸ் வைக்கிறதுனா என்னன்னு இதுல இருந்து கத்துக்கலாம் போல. மக்கள்கிட்ட கடுமையான அதிருப்திகளை அதிமுக அரசு சம்பாரிச்சு வச்சிருந்தாலும் அதையும் பொருட்படுத்தாம premalatha Vijayakanth போற இடமெல்லாம் அதிமுக ஆட்சியை வாய் வலிக்க புகழ்ந்து பேசிட்டு வராரு. பிரேமலதாவோட இந்த திடீர் புகழாரத்துக்கு ஒரு பின்னணியும் இருக்குது. அதாவது சட்டசபை இடைத்தேர்தலை மனசுல வச்சுட்டு தான் premalatha இது போல பேசுறதா சொல்றாங்க. கோவை மாவட்டம் சூலூர் தொகுதி எம்எல்ஏவாக இருந்தவர் கனகராஜ். இவர் அண்மையில மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்தார். இதனால அந்த தொகுதி காலியான தொகுதின்னு அறிவிக்கப்பட்டுச்சு. ஆனா அந்த தொகுதிக்கு இன்னும் தேர்தல் தேதி அறிவிக்கப்படல. இந்த நிலையில அந்த தொகுதியை எப்படியாவது கேட்டு வாங்கி அங்கு போட்டியிட விரும்புது தேமுதிக. ஏற்கனவே கடந்த 2011 முதல் 2016 காலகட்டத்தில் சூலூர் தொகுதி எம்எல்ஏவா இருந்தவர் தேமுதிகவை சேர்ந்த பணப்பட்டி தினகரன். போன முறை மக்கள் நல கூட்டணியில இணைந்து போட்டியிட்டதால சூலூர் தொகுதியில வெற்றி வாய்ப்பை இழந்தது தேமுதிக. இதற்கிடையே சூலூர் தொகுதியில தேமுதிக போட்டியிட விரும்புவதன் பின்னணி குறித்து நாம விசாரிச்சதுல சூலூர் தொகுதியில தேமுதிக எம்எல்ஏவா இருந்த பணப்பட்டி தினகரனுக்கு கட்சியை தாண்டி ஏரியாவுல நல்ல செல்வாக்கு இருக்காம். கடந்த முறை மக்கள் நல கூட்டணியில போட்டியிட்டே கணிசமான வாக்குகளை அவர் வாங்கியிருக்காரு. இதனால இடைத்தேர்தல்ல அதிமுக கூட்டணியில போட்டியிட்டா ஈஸியா கரையேறி விடலான்னு நினைக்கிறாங்க அண்ணியார். இதுக்காகத்தான் பிரச்சாரத்துக்கு போற இடங்கள்லாம் ஒரு படி மேலேயே அதிமுகவுக்கு ஆதரவா குரல் கொடுக்கிறாராம். அரவக்குறிச்சி, திருப்பரங்குன்றம் உள்ளிட்ட தொகுதிகள் கூட சூலூருக்கும் இடைத்தேர்தல் நடைபெற இருக்கிறதுனால அங்க களமிறங்க தேமுதிகவை சேர்ந்த முன்னாள் எம்எல்ஏ பணப்பட்டி தினகரன் ஆயத்தமாக இருக்காராம். ஆனா பாமக, பாஜகன்னு யாருக்குமே இடைத்தேர்தலில் வாக்களிக்காத அதிமுக தேமுதிகவுக்கு மட்டும் வாய்ப்பு கொடுக்குமாங்கிற கேள்வியும் எழுது.